தற்போது இருக்கக்கூடிய காலநிலையில ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு பிரச்சனை இருந்து வருகிறது. அதுக்கு ஒரு முன் உதாரணமா அதை செ- நிவர்த்தி செய்யக்கூடிய நிலையில தற்போது ramanathapuram மாவட்டம் ஆதியூர் கிராமத்துல தன்னுடைய வாழ்ந்து இறந்த மனைவிக்கு ஒரு காதல் ஓவியமா ஒரு ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல ஒரு மணிமண்டபம் கட்டியிருக்காரு இப்பகுதியைச் சேர்ந்த கோட்டைமுத்து என்பவர்.
நம்மளை வளர்த்து ஆளாக்கிய நம்ம மனைவிக்கு செய்வோம் அப்படின்னு சொல்லி.
இந்த மணிமண்டபத்துல அஹ், சுமார் வந்து அவர்கள் வாழ்ந்த புகைப்படங்கள் அனைத்தும் இப்பகுதி இந்த மணிமண்டபம் முழுவதும் புகைப்படங்களாக பதிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம சுமார் ஏழு புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் அவங்களுக்கு ஒரு மூணு அடி உயரத்துல ஒரு வெண்கல சிலை வந்து அவங்க நினைவா வந்து அவரது கணவர் கோட்டைமுத்து வைத்திருக்கிறார். இது குறித்து அவர் நம்மிடமே இருக்கிறார். அவரிடம் நம்ம கேட்கலாம். ஐயா வணக்கம். இந்த இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு நிகழ்வு இருக்கு. தங்களுடன் இருந்த ஒரு மனைவிக்காக இப்படி ஒரு நிகழ்வு அமைக்கணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு? எப்படி இதை செஞ்சீங்க?
அதாவது குடும்பத்தில் எத்தனை பிரச்சனைகளோ இருக்குது எல்லார் குடும்பத்துலேயும். ஆனால் என்னை பொறுத்தளவில் எங்கள் குடும்பத்தில் இது நாள் வரையிலும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷ காலமாக எந்த பிரச்சனைகளும் நடந்ததில்லை. அப்படி எந்த பிரச்சனைகளும் நடக்காமல் எங்களை கட்டி காத்து எங்களுக்குள்ள உணவு பரிமாறம், துணிமணிகள் அத்தனையும் நான் அலுவலகத்துக்கு போவதோடு சரி, பிறகு வீட்டில் உள்ள விஷயங்கள் எல்லாம் அவங்களே பார்த்துக்கிடுவாங்க. இந்த மாதிரி இவ்வளவு காலமாக ஒரு நாற்பது வருஷ காலமாக எங்களோட இருந்து எங்களை நல்லா அரவணைச்சு எங்களை நல்லா பாதுகாத்து இந்த குடும்பத்தை மென்மேலும் வளர விட்டு அவங்க தொட்டது தொடங்கும். ஒரு கட்டடத்தை நாங்கள் போய் கட்டணும்னு அவங்கள தான் கூட்டி கொண்டு போய் பூஜை போடுவோம். ஐயர்லாம் வைக்க மாட்டோம். நாங்கள் போய் பூ பூஜை போட்டோம்னா பத்து வருஷம் பத்து மாதத்துக்குள்ள கட்டணும்னாக்க அவங்க பூஜை போட்டால் ஏழு எட்டு மாதத்துக்குள்ளே க கட்டடம் வந்துடும். அந்த மாதிரி ஒரு லட்சுமி கடாட்சம் பொருந்தியவங்க அவங்க. அதோட தெய்வ அம்சம் இருக்குது அவங்கள்ட்ட. அது மாதிரி இருந்து எங்களை எல்லாம் பாதுகாத்து எங்களை பாதுகாத்துக்கிறதும் இல்லை, வந்து உற்றார் உறவினர்கள், நம்ம ஒரு பந்தங்கள், வெளியிருந்து வர்றவங்க, புதுசாக வர்றவங்க கூட அவங்களுக்கு சொந்தமாகிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பந்தபாசத்தோடு இருக்கிற அந்த மனைவிக்கு நமக்கு நம்ம ஒரு பெரிய சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை நம்ம பண்ணிடணும். எடுத்து நம்ம சமைச்சாங்க போனாங்க போயிட்டாங்க அப்படின்னு இல்லாமல் மக்களெல்லாம் போற்றுற அளவுக்கு ஒரு நினைவு மண்டபம் கட்டணும், ஒரு சிலை அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தோடு நானும் என் பிள்ளைங்களும் சிறப்பாக செஞ்சது தான் இந்த மணி.
ஐயா, இப்ப இப்ப இருக்கிற கால சூழ்நிலையில வந்து ஒவ்வொரு வீட்லயும் பல பிரச்சனைகள் இருக்கு. அவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க? புது த க திருமணமான த தம்பதிகளா இருக்கட்டும், இப்ப இப்ப இருக்கக்கூடிய கணவன் மனைவியா இருக்கட்டும், எப்படி இத நடைமுறையில வந்து வாழ வேண்டும் அப்படிங்கிற நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அதாவது இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில திருமணம் ஆனவங்க என்னன்னா, அவங்க நினைக்க வேண்டியது ஒன்றே ஒன்று, அந்த பொண்ணு வர்ற பொண்ணு நம்ம அப்பா அம்மா தான் வந்துட்டாங்க அப்படின்னு சிறப்பாக செய்கிறது. மாமனார் மாமியார் வீட்டு அவங்க வந்துட்டாங்கன்னா ஒரு பக்கமாக ஒதுங்கியா வந்துட்டாங்க அப்படின்னு நினைக்கிறது. அப்படிப்பட்ட டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒபினியன் அந்த வர்ற மாம ம மருமகளுக்கு இருக்கக்கூடாது. அந்த மருமகள் வந்து ரெண்டு வீட்டு சம்மந்தமாக வரும்போது ஈக்குவலாக எல்லாத்தையும் நடந்துக்கிட்டா இந்த கணவன் அந்த மனைவியை பந்தவாசமாக நினைப்பார், பிரச்சனைகள் வராது. மாமனார் வீட்டு சம்மந்தம் வரும்போது ஒரு பாசமும், ஆ இவங்க மாமியார் தான் அப்பா அம்மா வரும்போது ஒரு பாசமும் அப்படின்னு இருந்தால் அந்த கணவனுக்கு ஒரு இடைஞ்சல் ஏற்படும், சிக்கல் ஏற்படும், மனசு வருத்தம் ஏற்படும். அப்போ ஒரு அவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் அப்படி ஏன்டி எங்கள் அப்பா அம்மாவை மதி மதிக்கலை, ஒரு சண்டை வரும், சச்சரவு வரும். இந்த மாதிரியெல்லாம் இருக்காமல் இருக்கணும்னா எல்லாரையும் ஈக்குவலாக நினைக்கணும். அது இந்த காலத்து பெண்களுக்கு மிக மிக அவசியம். அதே மாதிரி தாய்மார்கள் மாமியார் எப்படி நினைக்கணும்னா, வந்த மருமகளை மருமகள்ங்கிற ஸ்தானத்தை விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வந்த ம மக மருமகள் அவ நமக்கு மக அப்படின்னு அவங்களும் நினச்சி தான் மரு ம மக்கள் வரும்போது ஒரு பந்தபாசமும் இந்த மருமகளுக்கு ஒரு பந்தபாசமும் இல்லாமல் அவங்களும் தாய்மார்கள் வந்து மகளையும் மருமகளையும் ஈக்குவலாக நினச்சாங்கன்னா அந்த குடும்பத்துலேயும் பிரச்சனை வராது. இதுதான் காரணம். இவங்க எண்ணங்கள் தான் காரணமே தவிர வேற ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி எண்ணமெல்லாம் இல்லாமல் எல்லாம் நிரந்தரமாக இருந்தாங்கன்னாக்கா எல்லாரும் நல்லா இருப்பாங்க. அப்படிதானே? ஆ.
இப்போ இந்த மணிமண்டபம் கட்டணும்னா, இந்த சிலை வைக்கணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சுங்கய்யா? என்ன மாரி நினை நினைவுகள் உங்கள வந்து அது வந்து ஏற்படுத்துச்சு?
இல்லை, நான் வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய சிறப்பான இது அமைக்கணும்னு தான் நினச்சேன்.
அப்போ ப பசங்க சொன்னாங்க, சிம்பிளாக அங்கே போய் எல்லாம் இது இது மாதிரி கட்டணுமே, ஒரு ஆறு அடி ஏழு அடிக்கு கட்டி அதுக்கப்புறம் கிரானைட் பதிச்சுட்டு போ போதுமே அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நம்ம கலந்து பேசும்போது, அப்பா நம்ம அம்மா நம்மளையெல்லாம் வளர்த்து இவ்வளோ தூரம் ஆளாக்கி பெரிய லெவலில் கொண்டு வந்தது அவங்களால தான்மா. அதனால அவங்களுக்கு இதை விட பெருசாக நம்ம பர பண்ணுனா தான் நாடே போற்றுற அளவுக்கு, சொன்னது வார்த்தை, நாடே போற்றுற அளவுக்கு அம்மாவுக்கு இப்படி ஒரு சிலை அமைக்கணும், இப்படி ஒரு மணிமண்டபம் கட்டணும், ஒரு சிறப்பான ஒரு யாரும் செய்யாத ஒரு, இன்னைக்கு எத்தனையோ கோடீஸ்வரனுங்க இருக்காங்க, எத்தி என்னை விட எவ்வளவோ கோடீஸ்வரனுங்க இருக்காங்க, மல்டி மில்லியர்ஸும் இருக்காங்க. ஆனால் ஆனால் அவங்க தாய் தகப்பனுக்கு எந்த இதுவும் செய்கிறதில்லை. அது எண்ணங்கள், பணங்கள் இருந்தாலும் எண்ணங்கள் வரணும் செய்கிறதுக்கு. எனக்கு அந்த எண்ணங்கள் அப்படியே அவங்க இருக்கும்போதும் சரி இல்லாத போதும் சரி, பதினஞ்சு வருஷமாக நான் ரிட்டையர்மெண்ட் இது ரிட்டையர்மெண்ட்டுக்கு பென்ஷன் பணம் வரும்ல, அதை ஒரு பைசா நான் எடுக்க மாட்டேன். எனக்கு செ செலவுக்கு தேவையில்லை, எனக்கு வேறு எந்த பழக்கமும் இல்லை. அதனால அந்த பணம் அப்படியே இருந்தது. சாப்பாட்டுக்கு பிள்ளைங்க சாப்பாடு இருக்குது, அவங்க சா பண்ணுவாங்க, அதை சாப்பிட்டுக்கிறது. இது பேங்க் பக்கமே போகிறதில்ல. அந்த பணத்தை வச்சு தான் அந்த மொத்த பணம் நீ என்ன நம்ம எதுக்கு நம்மளை வளர்த்து ஆளாக்கிய நம்ம மனைவிக்கு செய்வோம் அப்படின்னு செஞ்சு.
தற்போது வந்து அவருடைய மனைவிக்கு தன்னுடைய ஆழ்ந்த ஒரு இரங்கலும் இல்லாமல் ஒரு காதலை வெளிப்படுத்தும் விதமாக இந்த மணிமண்டபத்தை கட்டியிருக்கிறார். இந்த ஊர் பகுதி மக்கள் நம்மோடு இருக்கிறாங்க. அவங்ககிட்ட அதை பற்றி கேட்போம். ஐயா வணக்கம். உங்க ஊர்ல இந்த ம- உங்க மனைவிக்கு வந்து ஒரு உதாரணமா ஒரு மணிமண்டபம் கட்டியிருக்காங்க. இதை நீ எப்படி பாக்குறீங்க?
ஐயா, நான் இந்த ஊர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தேன் ஐயா. இந்த பகுதியில் ஒரு பெரிய எழுச்சியாக உருவாயிருக்கு. ஒரு கணவர் வந்து ஒரு மனைவிக்கு இந்த மாதிரி ஒரு தாஜ்மஹாலை போன்று இதயத்தில் இடம் பிடிச்சி எங்கள் பகுதி மக்கள் பூரா பெரிய மகிழ்ச்சியில் இருக்காங்க. இந்த சுற்று வட்டாரம் பூரா பெரும் பேசும் பொருளாக ஒரு கணவர் மனைவிக்கு இது ஒரு பெரிய சரித்திரத்தை படைத்திருக்கிறார். வரலாற்றை போற்றக்கூடிய அளவிற்கு.
இங்க பகுதியை சேர்ந்த ஒரு பெண்மணி இருக்காங்க. இது குறித்து அவங்க நம்ம கேட்போம். அக்கா வணக்கம். அஹ் இவங்க அந்த ஊர்ல வந்து புதுசா ஒரு மணிமண்டபம் கட்டியிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஊர் மக்கள் எந்த மாதிரி சொல்றாங்க? அது எப்படி நினைக்கிறாங்க?
அதாவது வந்து இந்த மணிமண்டபம் வந்து யாருமே இந்த மாதிரி ஒரு மனைவியோ ம கணவரோ மனைவியோ இறந்து இந்த மாதிரி ஒரு மணிமண்டபம் அமைச்சது கிடையாது. ஆனால் இவ்வளவு செல இறந்தும் நம்ம வந்து இவ்வளவு காசு ஒரு ஒரு கோடிக்கு நம்ம செலவழித்து இதை நம்ம உருவாக்கி நம்ம வந்து பார்க்கணும், இறந்து விட்டோம்னு நம்ம நினைக்கக்கூடாதுங்கிறதுனால அவங்க பண்ணின ஒரு வச்சிருந்த ஒரு பாசத்தை அதை வந்து காட்டி அவங்க ஒரு மணிமண்டபம் அமைச்சிருக்கிறாங்க. நான் எல்லோ ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு மணிமண்டபம் வந்து எங்கேயுமே வந்து அமைச்சது கிடையாது. ஆனால் இவ்வளோ ஒரு மணிமண்டபம் அமைச்சும் ஒரு ரெண்டு நாள் சரியான நிகழ்ச்சி வச்சு இந்த அளவுக்கு ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடி இருக்கிறாங்க. ஊர் மக்கள் வந்து பொது பெரும்பாலும் பரவாயில்ல, மனைவிக்காக இவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு இதை நம்ம உருவாக்கி நம்ம அந்த இடத்துல வச்சு நம்ம பார்க்கணும், இறந்துட்டோம்னு நம்ம நினைக்கக்கூடாது, நம்ம உசுரோட இருக்கிறோங்கிற மாதிரி அந்த தாத்தா நினச்சி அமைச்சு மணிமண்டபம் வச்சிருக்கிறார்.
இப்போ வந்து தமிழகத்தில் பல இடங்கள்ல வந்து இருக்கும்போதே சில பேர் வந்து அவங்க வெளியில் அனுப்பி விட்றாங்க தாய் தகப்பனை, மனைவிகளை எல்லாருமே. ஆனால் தன் இறந்த மனைவிக்காக தன்னுடைய சொந்த ஊரில் ஒரு கோடி ரூபா மதிப்பீட்டில் ஒரு வெண்கல சிலை அமைத்து அந்த மனைவிக்கு ஒரு சின்ன தாஜ்மஹாலை இந்த பகுதியில் செஞ்சிருக்காரு கோட்டைசாமி கோட்டைமுத்து அவர்கள். இதற்கு இப்பகுதி மக்களும் சரி, தமிழகத்தில் அனைவருமே இவர் தொலைபேசியில் அழைத்து தற்போது பாராட்டி வருகின்றனர். அவரோடது பாசம் எங்குமே ஓங்க வேண்டும் என்று நாமளும் பாராட்டுவோம். ramanathapuram ஆதியூர் கிராமத்திலிருந்து வீரகுமரன், News eighteen Tamil Nadu.